Episode பதினொன்று. திருவேங்கடத்திலிருந்த இளவரசி கார்குழலிக்கு சுந்தர சோழனின் போக்கு மிகவும் வருத்தத்தை கொடுத்தது. ஆனால் இரு பேரரசர்களின் தந்தையாரும் விருப்பு வெறுப்பு இல்லாமல் இப்போது உள்ளது போல் தொடர வேண்டுமானால் பாடம் கற்கும் வேலையை மட்டும் செய்ய வேண்டும் என்று கண்டிப்புடன் கூறிவிட்டதால் வந்த மனக்கவலை அது. இதில் அந்த அலநாட்டு இளவரசன் சிவனேசனின் தொந்தரவுகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. சுந்தரனும் கார்குழலியும் பேசுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி கிடைத்தால் அதுவும் பாட சம்பந்தமாகவே இருந்தது. எப்போதாவது தனித்திருக்கும் போது பேச முற்பட்டால் சிவ பூஜையில் கரடியாக முன்வந்து நின்று விடுவான் சிவனேசன். எங்கிருந்து வருவான் என்றே தெரியாது. இதனால் கார்குழலிக்கு அவனை சுத்தமாக பிடிக்காமலே போயிற்று. அவனை கண்டாலே கண்களில் அனல் பறக்க வார்த்தைகளில் விஷத்தை கொட்ட தயாராகி விடுவாள். சில நாட்களாக அவனை காணவில்லை. அது ஒரு அழகான மாலை வேளை. வைகையின் கரையில் வழக்கம் போல பல விஷயங்களை கற்றுக் கொடுத்து இன்று இத்தோடு போதுமென்று முடித்திருந்தான் சோழ இளவரசன். சூரியன் மேற்கில் சிவந்து கனன்று கோபத்தில் சிரிப்பது போல மெல்ல மலைக்கு பின்னால் இறங்கிக் கொண்டிருந்தான். அவனது கிரணங்கள் பட்டு வைகையின் நீர் ஏதோ தங்கத்தை உருக்கி ஊற்றிவிட்டது போல ஜொலித்துக் கொண்டிருந்தது. வாயு பகவான் மிகவும் நல்ல மனநிலையிலிருந்த காரணத்தினால் தென்றலாக மாறி அங்கு உலா வந்து கொண்டிருந்தார். வைகை கரையிலிருந்த மரங்கள், செடிகள், அதன் கொடிகளில் பூத்திருந்த மலர்கள் அந்த தென்றலின் வேகத்தில் உதிர்ந்து வைகை நீரில் அடித்து செல்லப்பட்டன. அங்கிருந்த ஒரு பாறையில் அழகான ராஜதோரணையில் அரசனையில் அரசர் அமர்வது போன்று சுந்தர சோழன் கம்பீரமாக அமர்ந்திருந்தான். மணலில் கோலமிட்டபடி பாண்டிய நாட்டு இளவரசி அமர்ந்திருந்தாள். சில நாட்களாக கண்களில் தென்படாத காரணத்தை கேட்க சுந்தரன் பதில் சொல்ல என்று இருவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். அலநாட்டு இளவரசன் சிவனேசன் இப்போது எங்கே? கண்களில் தென்படவில்லையே, என்ன காரணம்? அந்த இளவரசனை பற்றி அறிந்து கொள்வதில் இளவரசிக்கு அப்படி என்ன ஆவல்? விஷயம் இருக்கிறது, கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், அவர் எங்கே காணவில்லை? ஹம், பாண்டிய பேரரசின் இளவரசிக்கு ஒரு சிற்றரசனின் இளவன் மீது அப்படி என்ன கவனம்? அது பின்தொடர்ந்த தொல்லையை காணவில்லையே, கண்காணாமல் இருந்து மீண்டும் தொல்லை கொடுக்குமோ என்ற பயம். அருவருப்பு தானே தவிர வேறில்லை. ஓ, சிவனேசன் அப்படி என்ன செய்து விட்டான்? அதனை சொன்னால் உங்களுக்கு புரியாது. புரிந்தாலும் எதுவுமே அறியாதவர் போல நீங்கள் நடந்து கொள்வீர்கள், உண்மைதானே? நான் வான்மடை போல எவருக்கும் சொந்தமில்லை. யார் சொன்னது? தாங்கள் எனக்குள் அடக்கம். என்னை எப்போது அடக்கம் செய்தாய்? முதலில் நான் கேட்டதற்கு பதில் கூறுங்கள். சிவனேசன் இங்கு இல்லை அல்லவா? எங்கு சென்றுள்ளார்? ஹம், அவன் எதற்கு பாண்டிய நாட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும்? அவன் என்ன பாண்டிய பேரரசர் மச்சநாத பாண்டியனின் மருமகனா என்ன? அவனது நாட்டிற்கு புறப்பட்டு விட்டான். அப்படியா?
ஆம், அவனது பயிற்சி காலம் முடிந்தது என்று வேலாயுத சுவாமிதான் அவனை அவனது நாட்டிற்கு திரும்பிச் செல்ல பணித்தார். அவன் சிறிது காலம் இங்கே தங்கி செல்வதற்கு அவரிடம் அவகாசம் கேட்டான். அவர் கொடுக்கவில்லை. கண்டிப்பாக சென்றே ஆக வேண்டும் என்று பணித்தார். ஆனால் அவனோ நான் மட்டும் இருக்கிறேனே ஏன் என்று கேட்டான். ஓ, அவன் இப்படியெல்லாம் பேசுவானா? அதற்கு சுவாமி என்ன பதில் கொடுத்தார்? அதனை கேட்கும் அதிகாரம் அவனுக்கு இல்லை என்றும் பயிற்சி முடிந்த எல்லோரும் அவர்களது நாட்டிற்கு திரும்பி செல்வது அவசியம் என்றும் எடுத்துரைத்தார். ஓ, அதற்கு அவர் ஏதும் மறுப்பு தெரிவிக்கவில்லையா? எப்படி மறுப்பு தெரிவிக்க முடியும்? அவரிடம் மறுப்பு தெரிவிக்க முடியுமா என்ன? முதலில் சற்று மறுப்பு தெரிவித்தவன் வேறு வழியின்றி ஏற்றுக்கொண்டு அவனது நாடான அலநாட்டிற்கு சென்று விட்டான். ஹம், நல்லது. இப்போதுதான் மனதிற்கு நிம்மதியாக இருக்கிறது. ஏன்? நான் ஏன் சொல்கிறேன் என்று உங்களுக்கு புரியவே புரியாது. நல்லது, அப்படியே புரியாமலே இருங்கள் என்று கூறிவிட்டு அமைதியானாள் கார்குழலி. அவன் மெலிதாக சிரித்தான். பாண்டிய நாட்டு இளவரசிக்கு கோபம் வருமோ? ஏன் பாண்டிய நாட்டு இளவரசி கோபம் கொள்ளக்கூடாது என்று சட்டம் ஏதும் இருக்கிறதா? ஆனால் உனக்கு இப்போது என்னிடம் பயம் குறைந்து விட்டது. ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? சிறிதளவு நீரை கூட நீ குடி என்று நான் ஆணையிட்டால் தானே நீ குடித்தாய். ஆனால் இப்போது என்னை எதிர்த்து பேசுகிறாய். மனதில் உள்ளதை வெளிப்படுத்தினால் அதற்கு எதிர்த்து பேசுவதாக அர்த்தமா? சோழ தேசத்தில் இப்படித்தான் கற்பிக்கிறார்களா? தெரியவில்லை. அங்குதானே வரப்போகிறாய், வந்து தெரிந்து கொள். என்ன கூறினீர்கள்? நான் அங்கு வரப்போகிறேனா என்று பேசிக்கொண்டே சுந்தரனின் காலடியிலிருந்து நகர்ந்து அமர்ந்து கொண்டாள். மெல்ல அவனது கால் விரல்களை தனது கைவிரல்களால் நீவி விட்டாள். அவனது உடல் சிலிர்த்தது. வேலாயுத சுவாமியே உன்னை ஏன் எனது மாணவியாக்கி என்னிடம் படிக்க பணித்தார் என்று உனக்கு தெரியுமா? சிவனேசன் நம் இருவரிடையே நந்தி என்பது உங்களுக்கு ஏன் என்று தெரியவில்லை என்றால் இதற்கு மட்டும் எனக்கு தெரியுமா என்ன? மீண்டும் அழகான பல்வரிசையை காட்டி சிரித்தான். அவனை கட்டிக்கொள்ள துடித்தாள் கார்குழலி. அப்படியே அவன் மடியில் சாய்ந்து உயிரை விட்டுவிடலாம் என்று கூட தோன்றியது. கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தாள். இப்படியே பார்த்து கொண்டே இருந்தால் விடிந்துவிடும். எனக்கு இது போதும். நான் பேராசைக்காரி அல்ல. சரி, நான் கிளம்புகிறேன். அதற்குள்ளாகவா? இன்னும் சிறிது நேரம் இருந்து பேசலாமே. நம் இருவரையும் தேடிக்கொண்டு இங்கேயே வந்து விடுவார்கள். நாம் செல்லலாம் என்று கூறிவிட்டு எழுந்து கொண்டான். கார்குழலி சட்டென்று எழுந்தவள் அவனிடம் எதுவும் சொல்லாமல் திரும்பி நடக்கலானாள். குருவிடம் விடை பெற்றுக் கொண்டுதான் செல்ல வேண்டும் என்று சொன்ன சுந்தரனின் மொழிக்கு பதிலேதும் சொல்லவில்லை. அவளது கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்து கொண்டிருந்தது. இருவரது மனமும் மிகவும் கவலையாலும் காதல் வேகத்தாலும் மிகவும் கனத்திருந்தது. காதல் செய்ய வேண்டுமென்றால் கூட சில விஷயங்களை யோசித்துத்தான் காதலிக்க வேண்டும் போலிருக்கிறது.
மறுபுறம் அலநாடு சென்றடைந்த சிவனேசனின் மனது தண்ணீரிலிட்ட சுண்ணாம்பு கல்லாய் கொதித்துக் கொண்டிருந்தது. அதனை அவனால் சமாதானப்படுத்த இயலவில்லை. சுந்தரனையும் கார்குழலியையும் பல இடங்களில் ஒன்றாக பார்த்திருக்கிறான். இருவரையும் காதலர்களாக அவனால் ஏற்க முடியவில்லை. கார்குழலியின் அழகு அவனை பாடாய்படுத்தியது. எப்படி அவளை அடைவது என்று பலவாறாக யோசித்தான். அவர்கள் இருவரையும் சந்திக்க விடாது, பேசவிடாது என பல வழிகளில் தடுத்து பார்த்தான். ஆனால் வேலாயுத சுவாமியே அவர்கள் இருவருக்கும் இணைந்திருக்கும் சந்தர்ப்பங்களை அவர்களுக்கு அளித்திருந்தார். எந்த விஷயத்தை அவள் சுந்தரனிடம் கற்று தெரிந்து கொள்ளப் போகிறாள்? அவனுக்கு இப்போது அதனை நினைக்கும் போதே கோபம் கொப்பளித்தது. அவர்களை பிரிக்க அவன் முயற்சித்தால் அவனது முயற்சியை அவர் முறியடித்தார். பயிற்சி முடிந்த பின்னும் சுந்தரன் அங்கு தங்கியிருக்க அனுமதிக்கும் அவர் அவனை மட்டும் தொடர்ந்து ஒரு பத்து நாட்கள் தங்கியிருக்க அனுமதிக்கவில்லை. ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பு. திடீரென ஒரு முடிவுக்கு வந்தவனாக சட்டென்று அவனது தந்தை செங்குருதி பாண்டியனை தேடிச் சென்றான் அவன். செங்குருதி பாண்டியன் மிகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் இருப்பவர். வேகமாக வந்த மகனைக் கண்டு வாயை திறவாமல் கண் பார்வையால் என்ன என்று வினவினார். அப்பா, நாம் எப்போது சுதந்திரம் அடைவது? ஏன் சிவா, நாம் இப்போது சுதந்திரமாக இல்லையா? இதற்கு பெயர் சுதந்திரமா? பாண்டிய நாட்டிற்கு கப்பம் கட்டிக்கொண்டு அவர்களுக்கு அடங்கி நடப்பது? இன்று மச்சநாத பாண்டியன், நாளை அவரின் மகள் அரசி. ஒரு பெண்ணுக்கு கப்பம் கட்டி கை கட்டி வாய்ப்பொத்தி அடங்கி இருக்க வேண்டுமா? ஒரு சிற்றரசு ஒரு பேரரசிடம் அப்படித்தானே இருந்தாக வேண்டும். ஆனால் பாண்டிய அரசர் மச்சநாதன் நம்மை அப்படி அடக்கி வைக்கவில்லையே. எத்தனையோ முறை நமக்கு இக்கட்டான சூழ்நிலை வந்தபோது கப்பம் கட்டுவதை தள்ளி போட்டிருக்கிறோம். அடுத்து வந்த நாட்களில் சேர்த்து கொடுத்திருக்கிறோம். ஆனால் அப்பா, கொடுக்காமல் இருந்ததில்லை அல்லவா? கொடுக்காமல் இருந்து பாருங்கள், அவர்களின் உண்மை முகம் வெளிப்படும். சரிதான், ஆனால் அவர் நமது சூழ்நிலை புரிந்து நடந்து கொண்டிருக்கிறார். உனக்கு அவர் மீது என்ன கோபம்? தவறாக எண்ண வேண்டாம் அப்பா. எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று என்னிடம் நேரடியாக பேசு. அதை விடுத்து தேவையற்ற வார்த்தைகளை பேசாதே. அது உன் எதிர்காலத்தை அழித்துவிடும். அப்பா, எனக்கும் பாண்டிய நாட்டு இளவரசி கார்குழலிக்கும் திருமணம் செய்து வையுங்கள். அதன் மூலம் இரு நாட்டின் உறவும் வேறு வகையில் அமைந்திடும். ம், யோசிக்கலாம். Story Nest F M I subscribe செய்து மனத்திற்கு பிடித்த கதைகளை தினமும் இலவசமாக கேளுங்கள்.